Walking slow-mo, மனசுல சோகம். Hey, my golden sparrow.
ஏ ஏ வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் ஜாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. கப்பல கப்பல கோலு, இவ சிங்கள சுத்தின கேர்ளு. சங்கதி என்னன்னு கேளு, இனி இவன் தான் ஆளு. நெத்திலி நெத்திலி மீனு, ஒரு கெத்துல சுத்தின நீனு. நிக்குது நிக்குது லைனு, நீ மினுக்குற மூணு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் ஜாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. ஏ அ அ ஏ அ அ ஏ அ அ ஏ அ அ ஏ அ அ ஏ அ அ ஏ அ அ ஏ அ அ ஏ அ ஏ அ அ ஏ அ அ ஏ அ ஏ ஏ.
அடி அம்மணி அம்மணி கியூட் கண்மணி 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 சம்பவம் பண்ணுற ஹார்ட் குள்ளனி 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 குள்ளனி. அம்மணி அம்மணி கியூட் கண்மணி சம்பவம் பண்ணுற ஹார்ட் குள்ளனி கொட்டி கிடக்குது சிக்கி தவிக்குது உள்ளுக்குள்ள ஒரு தாட்டு. நீ சிரிச்சுக்கோ என்ன பார்த்து. அடி எக்ஸாம்ல ஃபெயிலானாலும் வெக்ஸ் ஆக மாட்டேன். உன் எக்ஸா இப்போ ஆனதால எக்ஸ்ட்ராவா போட்டேன். அடி எக்ஸாம்ல ஃபெயிலானாலும் வெக்ஸ் ஆக.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படியும் தெரிஞ்சிருக்கும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் வேற மாட்டேன் இல்லையா?
இல்லையே,
தெரியாதா? எதிர் உண்மையை எதிர்பார்க்க இல்லையா? யார் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறீங்க?
அவள் செஞ்சிருக்க மாட்டா.
ஏன் அப்பாவா செஞ்சிருக்க மாட்டான்னு சொல்றீங்க?
அது கார் இல்ல,
இல்ல கார் இல்ல,
கார் மாதிரி தான் இருக்கு. காரா இருந்தா அவள் செஞ்சிருக்க மாட்டாள். ஏன்னா அவளுக்கு தெரியும் எங்கள்கிட்ட கார் நிற்கியன்.
கார் நிக்கிதான்னு தெரியுமா? நீங்களா செஞ்சீங்க சார்?
தூக்கு ஆறண்டு எங்களுக்கு கெஸ்ட் பண்ண முடியலையே.
ஏன் கெஸ் பண்ண முடியல? நிறைய ஃபேன்ஸ் கூடிட்டீங்க அப்படியா? ஃபேன்ஸ் நிறைய கூடிட்டீங்க அப்படியா?
அவங்க செஞ்சிருப்பாங்களா? லஜியாக்கள்
அந்த அங்க அதுல இருக்கிற லஜியாக்கள்
லஜியாக்கள்
கேளுங்க, அவையிலா செஞ்சது கேளுங்க, நீங்களா செஞ்சீங்கன்னு சொல்லி.
லஜி டிலோவாக்கள்
நாங்கள் ரித்திகை பாக்குறதுக்காக ட்ரிங்கோல இருந்து வந்து வந்த நாங்கள். சரி, ட்ரிங்கோ. ஓ, நாங்களும் நிசா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக ரித்திக்கு செகண்ட் பர்த்டேக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். லைஃப்ல நிறையவே சாதிக்கணும் மட்டும் ப்ளஸ் பண்ணிக்கொள்கிறோம். ஓகேயா? ஓகே. அதே மாதிரி நிசா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக ரித்திக்குக்காக ஒரு குட்டி கிஃப்ட்டும் செஞ்சு கொண்டு நாங்கள். அதை வேண்டி ஓப்பன் பண்ணி பாருங்க. இங்கே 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 இங்கே.
ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஆ,
ஓப்பன் பண்ணி பாருங்க. நீங்க ஓப்பன் பண்ணீங்களா?
அது
வா, இதா
நிசா சர்ப்ரைஸ் சர்வீஸ்ல இருந்து ரித்திக்காக ஒரு குட்டி கிஃப்ட். ஓகேயா?
அடிப்பாங்க கலை.
சரி, ஓகே. வேற இருக்குமென்னு சொல்ல முடியுமா? இப்ப
நீங்க தான் செய்திருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா அதுல ஹோட்டல் அடிச்சிருக்கீங்க.
நாங்க செய்யலையே. உங்களுக்கு யாரும் கால் பண்ணி எதுவும் கேட்டவே இப்படி சர்ப்ரைஸ் செய்ய போறோம், எந்த லொகேஷன்ல நடக்க போகுதுன்னு அப்படி எதுவும் கேட்டு கேட்கலையா? இல்லையா? அப்படி யாரும் கேட்கலையா?
எனக்கு
ஓகே. தருணத்தை எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு தான் சரி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
ரிங்கோல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னா
பெரிய சர்ப்ரைஸா இருக்கு. ஓகே,
அங்கேருந்து வந்திருக்கேன்.
சரி, ஓகே.
சித்தியா இருக்கு.
ரித்திக்கின்ற சித்தின்னு சொன்னா அப்போ வேற சித்திய அடிக்கடி அடிக்கடி யூடியூப் சேனல்ல உங்க ஃபேமிலின்ற சேனல் பார்க்குற டைம் சித்தி பார்க்க போறோம் மட்டும் ரித்திக்கும் அப்பான்னு சொல்றத கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இல்ல அது
சரி ஓகே, மற்ற கிஃப்டையும் ஓப்பன் பண்ணு.
இங்க வாங்க
யூடியூப் சேனல் பாக்குறாங்களா? அடிக்கடி சித்தியை பார்க்க தான் போறவன்னு சொல்றோமா?
தம்பி. ரிங்கோல இருந்து வந்திருக்கு சர்ப்ரைஸ். யோசிச்சு பாருங்க ரித்திக்கு.
ரிங்கோலேந்தா?
ரிங்கோல இருந்து.
சரி, அப்ப அந்த கிஃப்டையும் ஸ்பெஷலாக இருக்கிற கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? சொல்லக்கூடிய மாதிரி இருக்கா இது யார் செஞ்சிருப்பான்னு சொல்லி? உண்மையிலேயே நிசா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக இந்த பிரேம் மட்டும்தான் உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்து தந்தது. இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி அரேஞ்ச் பண்ணி செஞ்சது வேற ஒருத்தவங்க. யாரா இருக்கும்?
நீங்க மா இதை காட்டுறீங்கன்னா நான் சொல்லுவேன். ரெண்டு வார்த்தை அவன்கிட்ட காட்டிடாத தலையக்கா. ஆ இல்ல
என்ன ஓபன் பண்ணி பாப்போமா?
என்னவா இருக்குமென்னு கெஸ் பண்றீங்க? இதுக்கு இருக்கிறது கார் இருக்குன்னு கெஸ் பண்றீங்களா? ஷுவரா கார் தானே? இல்ல நீங்க கரெக்டா சொன்னாதான் ஓப்பன் பண்ணி பார்க்க விடுவேன்.
பாருதான்
காரா? அப்ப கார் இல்லையேன்னு சொன்னா எங்கள்கிட்ட திரும்ப தந்துடுவீங்களா? ஆ
ஐயா, அது என்னன்னு பாப்போமா?
இல்லையா? சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
என்னது பாப்போம்
இதா இது ரித்திக் குட்டிக்கு யார் கொடுத்துருக்கா? முகத்தை காட்டினா நான் சொல்லுவேன்.
பாப்போம். என்ன
என்ன இது?
எனக்கு தான் வந்திருக்கு ரித்திக். நான் சரி ஓபன் பண்றேன்.
என்னது பாப்போம், என்னது பாப்போம்.
என்னது இது?
ரித்திக் தராங்க, ரித்திக் தராங்க, ரித்திக் தராங்க. இங்கே பிடிச்சி, இதை பிடிச்சி தராங்க. வாவ் வாவ், இங்க பாருங்களேன். வாவ்.
பிடித்ததை வாங்கச் சொல்லு, வெறுப்பதை நீங்கச் சொல்லு, புது வெள்ளம் புதுவாறு நீந்தி பார்ப்போமே. இருவரின் பகல் இரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு, தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகென்னும் பரமபதம் விழுந்த பின் உயர்வு வரும், நினைத்தது நினையாதது சேர்க்க போறோமே. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிணுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேல. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிணுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேல.
கனவுகள் தேய்ந்ததென்று கலங்கிடக்கூடாதென்று தினம் தினம் இரவு வந்து தூங்கச் சொல்லியதே. எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கனா காணச் சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கி
இப்ப தெரியுதா யார் செஞ்சிருப்பான்னு சொல்லி? இல்ல இல்ல, ரித்திக் சித்தி சஜி தான் இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி உங்களுக்காக செஞ்சு ஃபேமிலியாவில் சேர்ந்து செஞ்சது.
நான் காரனு கேஸ் பண்ணி பைக் என்ன ஓகே.
அதான் நான் சொன்னேன்.
அவ செஞ்சு ஹாப்பியா? அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? Thanks மட்டும் சொல்லிடுவோமா?
இதுல விளங்கலா?
ரித்திக் சித்தி சஜி ஃபேமிலி அப்படி அவளை பேரும் தான் சஜி ஸ்வேஸ் அப்படி சொல் இல்ல. சரி ஓகே, அப்ப நாங்க போயிட்டே இருக்கட்டுமா? Okay bye.
டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப.